لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வரக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு இந்த உலகத்தில் மனிதர்கள் வாழக்கூடிய படிப்பினைகளை ஏராளமாக சொல்லித் தருகிறார்கள். அதிலே மிக முக்கியமான விஷயம் மார்க்கம் நமக்கு எதனை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றது என்று பார்த்தால், மரணத்தையும் மறுமையையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு மீண்டும் மீண்டும் நினைவு கூறிக்கொண்டே இருக்கின்றான். திருமறை குர்ஆனினுடைய ஏராளமான வசனங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மரணத்தை குறித்து நமக்கு பாடம் எடுத்துக்கொண்டே இருக்கின்றான். இப்ப நாம் அனைவருமே மரணத்தை பற்றி அறியாதவர்கள் கிடையாது. எல்லாருக்குமே மரணம் வரும். நிச்சயமாக ஒரு நாள் வாழ்ந்த வாழ்க்கைக்காக நாளை மறுமையில் இறைவனிடத்திலே கேள்வி கேட்க இருக்கின்றோம். அதற்குண்டான எல்லா விதமான செயல்பாடுகளையும் இறைவனிடத்திலே சொல்ல இருக்கின்றோம் என்பதை எல்லாம் நாம் தெரிந்தவர்களாக இருக்கின்றோம். இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மரணத்தை குறித்து மீண்டும் மீண்டும் வலியுறுத்த வேண்டிய அவசியம் என்னவென்று சொன்னால், இந்த மனிதர்களுடைய வாழ்க்கை முறை என்பது உலகத்தில் வாழுகின்ற பொழுது அதிகமாக எதனை நோக்கி செல்கின்றது என்றால், அவர்களுக்கு இந்த உலகத்தினுடைய இன்பங்களை நோக்கியும் உலகத்திலே இருக்கக்கூடிய ஆசைகளை நோக்கியும் அதை மட்டுமே நோக்கி மனிதனுடைய அந்த உள்ளம் முற்றிலுமாக திரும்பக்கூடிய நிகழ்வுகளைத்தான் அல்லாஹ் சொல்கின்றான். ஒரு மனிதன் தன்னுடைய மரணத்தை நினைவு கூறியவனாக, தனக்கு மரணம் என்பது வெகு தூரம் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், ஒரு மனிதன் தன்னுடைய உள்ளத்தில மரணத்தை வெகு தூரத்தில் கிடையாது, அது நாம் நெருக்கத்தில் மிகவும் அருகாமையில் இருக்கின்றது என்ற ஒரு எண்ண ஓட்டத்தில் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டான் என்று சொன்னால், அவர்களுக்கு இந்த உலக வாழ்க்கை ஒரு சீரமைப்பாக உலகத்திலே இருக்கக்கூடிய ஆசைகளும் உலகத்திலே இருக்கக்கூடிய அந்த பாவத்தை நோக்கி ஒரு மனிதன் செல்ல மாட்டான். எதை தன்னுடைய உள்ளத்தில் ஆழமாக வைத்திருந்தால், மரண சிந்தனையும் மறுமையினுடைய சிந்தனையும் ஒரு மனிதன் உள்ளத்தில் ஆழமாக வைத்திருந்தால் அவனுக்கு உலகத்தை நோக்கி உண்டான சிந்தனை செல்லாது. நாம என்ன நினைச்சுட்டு இருக்கிறோம்னா, நம்முடைய மரணம் என்பது எப்படி இருக்குன்னா வெகு தூரத்திலே இருக்கிறது. எல்லாருமே வாய் மொழியாக நாம சொல்றோம். என்ன சொல்றோம்? என்றாவது ஒரு நாள் நாம போகதானே போறோம், இறைவனிடத்திலே நாம நிக்கதானே போறோம் என்று சொல்லி நாம சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். இருந்தாலும் கூட அதை நாம் உள்ளத்திலிருந்து நாம் அதனை யோசித்து பார்த்தால் உள்ளம் என்ன சொல்லுதுன்னா, உனக்கு வாழ்றதுக்கு இன்னும் வாழ்நாள் இருக்குது, உனக்கு என்ன வயசு ஆயிருச்சு, இப்பதான் 35 வயசு ஆயிக்கிருக்கு, இப்பதான் 25 வயசு ஆயிக்கிருக்கு, இப்பதான் 40 வயசு ஆகுது, வாழக்கூடிய வாழ்நாள் என்பது இன்னும் வெகு தூரத்திலே இருக்கின்றது என்ற ஒரு சிந்தனையோடு நம்முடைய உள்ளம் நம்மை கூடுதலாக அமுக்கிக் கொண்டே இருக்கின்றது. ஆனால் அல்லாஹ் சொல்கின்றான், இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ருன இன்ஹு வ இன்னஹு முலாக்கிக்கும். அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்கள் வெருண்டு ஓடக்கூடிய மரணம் இருக்கின்றதே, அந்த மரணத்தை பார்த்து நீங்கள் வெருண்டு ஓடவில்லை, நிச்சயமாக அது உங்களை நேருக்கு நேராக சந்திக்கும். ஒரு நாள் அந்த மரணம் என்பது உங்களுக்கு கண்ணுக்கு நேராக சந்திக்கும். பின்னாடி வந்து அல்லாஹ் பிடிக்கும்னு சொல்லல, கண்களுக்கு நேராக நேருக்கு நேராக அந்த மரணம் உங்களை சந்திக்கும். அந்த நாளில் நமக்கு என்ன வயசுன்னு பார்க்காது, அந்த நாளில் நாம என்ன செஞ்சு கொடுக்கிறோம்னு பார்க்காது, அந்த நாளில் நமக்கு எத்தனை பிள்ளை இருக்குன்னு பார்க்காது. ஒரு மனிதனுக்கு மரணம் கண்களுக்கு நேராக வந்துவிட்டது என்று சொன்னால் அதற்கு வயது கிடையாது, அதற்கு காரணம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அந்த நேரத்திலே அந்த இடத்திலே மலக்குமார்கள் உயிரை கைப்பற்றி எடுத்து விடுவார்கள். அதுதான் மார்க்கம் நமக்கு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்லக்கூடிய செய்தி. அதுதான் இன்னைக்கு நம்முடைய உள்ளமும் நம்முடைய செயல்களும் எதை நோக்கி, மார்க்கத்தை நோக்கி ஒரு புறத்தில் சென்றாலும் அதற்கு கூடுதலாக இந்த உலகத்தை நோக்கி, உலகத்திலே இருக்கக்கூடிய ஆசைகளை நோக்கி மட்டுமே செல்லக்கூடிய நிகழ்வாக இருக்கின்றது. அல்லாஹ் சொல்கின்றான், தாலிக்க மத்தாவுல் ஹயாத்தி துன்யா. நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கங்க ஒரே ஒரு விஷயத்தை, என்ன தெரிஞ்சுக்கங்க, இவைகள் அனைத்துமே என்ன தெரியுமா, உலகத்திலேயே அழிந்து போகக்கூடிய அழிமான பொருட்கள். நாம சேர்த்து வைக்கக்கூடிய செல்வமாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நம்முடைய சொந்தங்களாக இருக்கட்டும், எதுவா வேண்டுமானாலும் இருக்கட்டும், இவையெல்லாம் இந்த உலகத்தோடு உலகமாக அழிந்து போகக்கூடியவை. அல்லாஹ்விடத்திலே மட்டும்தான் அழகான தங்குமிடம் இருக்கின்றது. ஒரு ஜனாசாவை நாம தூக்கிக்கிட்டு வர்ற நேரத்துல அடக்கம் செய்து முடித்ததற்கு பின்னால் அந்த ஜனாசா வந்துகிட்டே இருக்குது. வரக்கூடிய நேரத்திலே அந்த ஜனாசாவை மூன்றே மூன்று விஷயங்கள் பின்தொடர்கிறது. என்னென்ன? அவர்களுடைய சொந்தம் அந்த ஜனாசாவை பின்தொடர்கிறது, அவர்கள் சேகரித்து வைத்த அந்த பொருளாதாரம் அந்த ஜனாசாவை பின்தொடர்கிறது, அவர்கள் சேகரித்து வைத்த நல்ல அமல்கள் அதுவும் பின்தொடர்கிறது. அதுல ரெண்டு விஷயம் கிளஞ்சு போயிடும். அவர்களுடைய சொந்தமும் அவர்கள் சேகரித்து வைத்த பொருளாதாரமும் அங்கிருந்து கிளஞ்சு போயிடும். ஒன்றே ஒன்று மட்டும்தான் நிலையாக இருக்கும். என்னது? நாம் நமக்காக சேகரித்த அமல்கள் மட்டும்தான் நமக்காக நிலையாக இருக்கும். அந்த அமல்கள் மட்டும்தான் நமக்காக நாளை மறுமையிலே இறைவனிடத்திலே பரிந்து பேசும். அந்த அமல்கள் மூலமாக மட்டும்தான் ஒரு மனிதன் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டுமா அல்லது நரகத்திற்கு செல்ல வேண்டுமா என்பதை எல்லாம் தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப உலக வாழ்க்கையில் வாழக்கூடிய நேரத்திலே நான் என்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு நன்மையான செய்திகளை, நன்மையான அமல்களை சேகரித்து வைத்திருக்கின்றேன் என்பதை சிந்தித்து பார்த்து வாழ வேண்டும். உலகத்தில் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மௌத்தி அல்லாஹ் எதுக்கு கொடுக்கிறான்? வாழக்கூடிய நேரத்தில உங்களுடைய உறவினர்களிடத்தில, உங்களுடைய தாய் தகப்பனிடத்திலே, பெற்றோர்களிடத்திலே, தன்னுடைய பிள்ளைகளிடத்திலே அல்லாஹ் மரணத்தை கொடுக்கக்கூடிய காரணம் என்ன?
பல நபுலுவன்னக்கும் பி ஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸின் மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வஸ் சமராத் வ பஸ்ஸிரி சாபிரீன். உங்களுக்கு நாம் சோதனையில கொடுத்துக்கிட்டே இருப்போம். அது எந்த வழியில வேணாலும் கொடுப்போம். உங்களுக்கு பசியை கொடுத்து நாம சோதிப்போம். உங்களுக்கு பசியை கொடுத்து சோதிப்போம், அல்லது உங்களுடைய பிள்ளைகளின் மூலமாக சோதிப்போம். கூடுதலாக ஒரு விஷயத்துல நாம எடுத்து சோதிப்போம். அது என்னது? வல் அன்ஃபுசி, உங்களுடைய உயிர்களை எடுத்து நாம சோதிப்போம். அந்த சோதனையில நீங்க எப்படி இருக்கிறீங்க? அந்த இடத்துல நீங்க கலங்காம இருக்கிறீங்களா? அந்த நேரத்தில் உங்களுடைய உள்ள மார்க்கத்திற்கு கட்டுப்பட்டு இருக்கின்றதா என்பதை எல்லாம் சோதிப்பதற்காக நாம் உங்களுக்கு அருகாமை இருக்கக்கூடிய மரணத்தையும் உங்களுடைய உறவினரிடத்திலே மரணத்தை நாம் கொடுத்து கொண்டே இருப்போம். அந்த மரணம் அவருக்கு வந்துவிட்டது என்று சொன்னால் அவருடைய உலக வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். அவர் உலகத்திலே சேகரித்து வைத்த அமல்கள் அதற்காக நாளை மறுமையிலே இறைவனிடத்திலே கேட்கப்படும், அதனிடத்திலே சொல்லப்படும். அதன் மூலமாக நமக்கு என்ன பாடம்? அவர் மரணித்து விட்டார். எத்தனை கோடி அவருக்கான சொத்துக்கள், அவருக்காக பேசக்கூடிய எத்தனை சொந்தங்கள், அவருக்காக கூடவே நிற்கக்கூடிய மக்கள் எத்தனை பேர், அவர் சேகரித்து வைத்த நல்ல நல்ல விஷயங்கள் எத்தனை, அது எல்லாமே ஒண்ணுமே இல்லாம ஆயிரும். அவருக்கான சொந்தம் என்ன? அவருடைய அமல்கள் மட்டும்தான். அது போன்று நானும் ஒரு நாள் இந்த இடத்தில் அடக்கப்பட இருக்கின்றேன். நானும் ஒரு நாள் இறைவனிடத்திலே கேள்வி கேட்க இருக்கின்றேன். இந்த மண்ணறையில் அடக்கம் செய்து முடித்ததற்கு பின்னால், நாம கிளஞ்சு போனதுக்கு பின்னாடி அவர்களுக்கு எப்படி மண்ணறையிலே கேள்வி கணக்கு ஆரம்பிக்கப்படுமோ அது போன்று எனக்கும் மண்ணறையிலே கேள்வி கணக்கு ஆரம்பிக்கப்படுமே. அந்த நாளிற்காக என்னை நான் எவ்வாறு தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றேன்? மரணத்தை நினைச்சு நாம வாழ்ந்துட்டு இருக்கிறோமா? எல்லாரும் உள்ளத்துல கை வச்சு பார்த்தா தெரிஞ்சிடும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் நாம் மரணத்தை நினைத்தவர்களாக மரண சிந்தனையோடு நம்முடைய வாழ்க்கையை நாம கடத்திக்கிட்டே இருக்கிறோமா? அல்லது உலகத்திலே இருக்கக்கூடிய ஆசைகளை நோக்கியும் உலகத்திலே இருக்கக்கூடிய செல்வங்களை நோக்கியும் அதை நோக்கி நாம பயணிச்சுட்டு இருக்கிறோமா? நாளை மறுமையிலே எந்த விதமான செல்வம் பயனளிக்காது, எந்த விதமான அதிகாரமும் பயனளிக்காது. மா அக்னா அன்னி மாலியா, என்னுடைய செல்வம் எல்லாம் எங்கே போனதுன்னு கேட்பான் மனிதன். உலகத்திலே தன்னுடைய பேங்க் அக்கவுண்ட்ல தன்னுடைய பொருளாதாரத்திலே கோடி கோடியாக லட்சம் லட்சமாக வைத்திருந்த மனிதன் நாளை மறுமையிலே இறைவனிடத்திலே கேட்பான், மா அக்னா அன்னி மாலியா, என்னுடைய செல்வம் எல்லாம் எங்கே போனது? ஹலக்கா அன்னி சுல்தானியா, என்னுடைய அதிகாரம் எல்லாம் எங்கே போனது? எனக்கு கீழே நான் 100 பேரை வச்சிருந்தேன், எனக்கு கீழே நான் 200 பேரை வச்சிருந்தேன், ஒரு பெரிய மக்கள் கூட்டத்தை வச்சிருந்தேன், அதுவெல்லாம் எங்கே போனது? இறுதியாக அல்லாஹ் சொல்லுவான், நல்ல அமல்கள் செய்தவர்களுக்கு சொர்க்கத்தை நோக்கி திருப்புவான். அவர்கள் உலக வாழ்க்கையிலே மூழ்கி திளைத்தவருக்கு குது ஃபஹுல்லு சும்மல் ஜஹீம சல்லு சும்ம ஃபீ சில்சிலத்தின் தர்ஊவா சபூன திக்ரான் ஃபஸ்லுஹு. அந்த மனிதனுக்கு மிக மோசமாக இருக்கக்கூடிய நரக நெருப்பிலே நீங்கள் அவனை விட்டு வீசுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ஒரே வார்த்தையிலே முடிச்சிருவான்.
அப்ப நமக்குண்டான காலம், நமக்குண்டான அவகாசம் என்பது இன்னும் இருக்கக்கூடிய 20 வருஷமோ 30 வருஷமோ 50 வருஷமோ கிடையாது. நாம வாழக்கூடிய வாழ்நாட்கள் தான் நமக்காக இருக்கக்கூடிய அவகாசங்கள். யாருக்கு அல்லாஹ் எந்த நேரத்திலே, எந்த இடத்திலே, எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அல்லாஹ் மௌத்து வச்சிருக்கான்னு யாருக்குமே தெரியாது. யாருனாலேயாச்சும் சொல்ல முடியுமா, இத்தனை வயசுலதான் எனக்கு மௌத்து வரும்னு சொல்லி? யாராலையும் எந்த விதமான உத்தரவாதம் கொடுக்க முடியாத, எந்த கேரண்டியும் கொடுக்க முடியாத உலக வாழ்க்கையில நாம பயணிச்சு கொடுக்கிறோம். பயணிக்கக்கூடிய இந்த சக வாழ்வுதான் இந்த வாழ்க்கை பயணத்தில் நாம் சேகரிக்கக்கூடிய நன்மைகள் எவ்வளவு, இதன் மூலம் நாம் பிறருக்கு கொடுக்காத, நாம் அவர்களிடத்திலே துன்பங்கள் இல்லாத வாழ்க்கையில் வாயாலும் கரங்களாலும் பிறரை நாம் பேசாத அந்த பேச்சு மொழிகள், நன்மையான செயல்முறைகள், அது மட்டும்தான் ஒரு மனிதனை நல்ல தஹஜாவை நோக்கி, நல்ல இடத்தை நோக்கி நகர்த்தி செல்லும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கை முறைகளை நல்ல விஷயங்களை நோக்கியும் நல்ல அமல்களை நோக்கியும் ஆக்கி அமைப்பானாக என்று பிரார்த்தித்து என்னுடைய அந்த உரையை.